எங்கள் அண்ணன் இன்னைக்கு ஒன்று பேசியிருக்கார் சார். ஜாதி மயக்கம், சாராயம், மதம், இந்த திரைக்கவர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன சுதந்திர தினத்துக்காக போய் செத்தாங்க, இவங்க என்ன சாக வேண்டியவங்க தான் அப்படின்னு பேசுகிறாரு.
சாதி மயக்கம் அப்படி, அப்புறம் மதம், அப்புறம் சாராயம், அப்புறம் திரை கவர்ச்சி, திரை மயக்கம். என்னமோ சுதந்திர தினத்தை கொண்டாடத்துல போய் சிக்கி செத்த மாதிரி கொண்டாடிட்டு இருக்க நீ. நீ சாக வேண்டிய ஆள் தான்.
எப்படி நிதானத்தை வர்றார் பார்த்தியா?
அந்த சுதந்திர தினமான்னு இருக்குல்ல, அவர் என்ன தெரியுமா சொல்ல வந்திருப்பாரு?
ஆ
சுதந்திர போராட்டத்துக்காக போயிட்டு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வந்திருப்பாரு. ஆனால் தப்பாக சொல்லிட்டார் அண்ணே.
இருக்கட்டும். சரி, இது சுதந்திர போராட்டத்துக்கோ இல்லை சுதந்திர தினத்துக்கோ போய் சாகலைன்னு வச்சுக்கோ, எதுக்கு கரூர் போன? உங்களை யாருமே அழைக்கலையே. அங்கே இப்போ பப்ளிசிட்டிக்காக தானே போனீங்க நீங்கள். அங்கே போய் ஒரு பேச்சு, அதுக்கு அடுத்து மேடையில் வந்து என்ன சுதந்திர தினத்துக்காக செத்தான் அப்படின்னு ஒரு பேச்சு. நம்பிக்கையோடு இரு தம்பி, 26க்கு பிறகு அந்த கட்சியை காண போயிடும். புரியுதா? இனிமேல் பயிற்சி எடுக்கிறதுக்கு பயிற்சி கூடமே இருக்காது. எல்லாம் விட்டு போயிடுவாங்க, வேலை பார்க்க போயிடுவாங்க. இந்த ஆளுக்கு இதே வேலை பாரு பயிற்சி பண்ணிட்டு போயிடுவாங்க. இன்னொன்று ரொம்ப அம்பலப்பட்டுட்டார். நம்ம ஒரு 4 வீடியோ ஜெகதீஷ் பாண்டியன் வீடியோ போட்டோம், அது கிழிச்சு தொங்க விட்டுருச்சு அது அவரோட உண்மை முகத்தை. அதனால் இருக்க மாட்டார். உன்னுடைய நோக்கம் நிறைவேறும், இருக்காது அந்த கடை காலி, கவலைப்படாத.